Welcome back to my channel. So நம்மளோட வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா 1 வீக்கில் மேக்கப் கோர்ஸ் கற்றுக்கிறது எப்படின்னா நம்ம பார்த்துட்ருக்கோம். ரொம்ப ஈஸியாக, ரொம்ப உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு பார்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரியும். ஸோ இன்றைக்கி வந்து பார்ட் 7. நம்ம இன்றைக்கி ப்ராக்டிக்கல் ஆல்ரெடி பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா, அதோட மீதி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இவங்களுக்கு வந்து மார்பி பேலட், அந்த பேலட் தான் எடுத்திருந்தேன். ஸோ அந்த பேலட் வந்து இவங்களுக்கு ரெண்டு கார்மெண்ட் சூஸ் பண்ணேன். ஒன்று லெஹங்கா, ஒன்று அப்புறமா ஒரு சாரீ. ரெண்டுக்கும் மேட்ச் பண்ணி simple and subtle eye look கொடுக்கலான்ட்டு. So first வந்து பார்த்திங்கன்னா அவுட்டர் கார்னர், நம்ம ஆல்ரெடி I look பற்றி நம்ம தியரி கிளாஸ் படித்தோம் இல்லையா. அவுட்டர் கார்னரில் வந்து ஒரு மாதிரி லைட் பிங்க் பேஸ், அது ஒரு மாதிரி கலர், ஐ மீன் அது ஐஷேடோ பேலட்டில் வந்து மேரி கலர்னு போட்டிருப்பாங்க. ஸோ அந்த ஷேட் எடுத்து நம்ம கார்னரில் மட்டும் வந்து ஃபஸ்ட்டு பிளண்ட் பண்ணிக்கிட்டேன் ஒரு பிளண்டர் ப்ரஷ் வச்சு, ஓகேங்களா. எப்போவுமே நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து க்ரீஸ் லைனில் நம்ம வந்து சர்க்குலர் மூமெண்ட் வச்சு பிளண்ட் பண்ணுவோம். பட் இப்போ கொஞ்சம் ட்ரெண்டாக கொஞ்சம் நிறைய சேஞ்ச் பண்ணியிருக்கோம். கார்னரில் நம்ம ஆரம்பித்து அதுக்கப்புறமா நம்ம அதில் கொஞ்சம் அதுலேருந்து டல் ஷேட் ஆனதுக்கப்புறம் அதை மேலே மேட்ச் பண்ணி பிளண்ட் பண்ணுவோம். ஸோ க்ரீஸ் லைனுக்கு நான் அப்படி தான் மேட்ச் பண்ணியிருப்பேன். ஸோ ஒரே ஷேடை எடுத்து நம்ம அவுட்டர் கார்னரில் கொடுத்து அதை டார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ப்ரஷ்ஷை வச்சு லைட்டாக மேட்ச் பண்ணி நம்ம அந்த இடத்துல க்ரீஸ் லைனில் நம்ம பிளண்ட் பண்ணுறோம். ஸோ இப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா மேலே வந்து உங்களுக்கு அந்த கலர்லேயே லைட் ஷேடாகவும் கீழே வந்து அந்த கலர் டார்க்காகவும் ஒரே கலர்லேயே நம்ம டபுளாக நம்ம வந்து க்ரியேட் பண்ணிக்கிறோம். ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டேரெக்டாக ஷிம்மர் போயிட்டேன். ஸோ இவங்களுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டே நான் வந்து கன்சீலர் யூஸ் பண்ணிட்டேன். நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், நீங்கள் பார்ட் 6ல் பார்த்துருப்பீங்க. ஸோ நான் இந்த ஒயிட் கலரில் ஒரு ஷிம்மர் யூஸ் பண்ணியிருப்பேன். நான் எட்ஜு இன்னர் கார்னரில் எதுவுமே கொடுக்கல. ஜஸ்ட் வந்து இந்த நம்மளோட ஐ லிட்டில் கொடுக்குற அந்த ஒயிட் ஷிம்மரே நான் வந்து இன்னர் கார்னர்லேயே லைட்டாக வந்து அப்ளை பண்ணியிருப்பேன். ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாதுன்னு லைட் ஷேடாக கொடுத்துருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் நான் ஒன்று பண்ணியிருப்பேன், அவுட்டர் கார்னரில் இன்னும் கொஞ்சம் டார்க்காக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் கொஞ்சம் இன்னொரு ஷேட் நான் வந்து அதில் கொடுத்துருப்பேன். அதை வந்து நான் இன்னும் வீடியோவில் லாடாக அடுத்த லைன் வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு நான் வந்து கார்னரில் கொடுத்த சேம் கலரை மட்டுமே நான் கீழேயும் கொடுத்து ஸ்மர்ஜ் பண்ணுறேன். ஐ ப்ரஷ் நிறைய சேஞ்ச் பண்ணியிருப்பேன், நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போவே நான் 3வது ப்ரஷ் யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா கீழே நீங்கள் யூஸ் பண்ணுறது அதே பிளண்டிங் ப்ரஷ் வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டெக்னிக்கலாக யூஸ் பண்ண தெரியும்னா பிரச்சனை இல்லை. இல்லைனா இந்த மாதிரி ஒரு சிம்பிளாக சின்ன ப்ரஷ் வச்சு யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு ப்ராடக்ட் ரொம்ப அதிகமாக வேறு பிளேஸ்க்கு போகாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு தடவை நான் அவுட்டர் கார்னரில் வந்து ஒரு மாதிரி ஒரு டார்க் மெஜெண்டா கலரும் ஒரு பிங்க்கும் மிக்ஸ் பண்ணி போட்டிருப்பேன். ஸோ அது வந்து உங்களுக்கு கிளியராக தெரியுதான்னு தெரில, பட் நான் அந்த ஷேடு தான் போட்டேன்.
ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு I look இன்னும் கொஞ்சம் நல்லா பாப்பப் பண்ணி கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் ஐ லைனர் யூஸ் பண்ணல, காஜல் மட்டுமே நான் வந்து ஐலிட்டில் போட்டு ஸ்மர்ச் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ அதை ஸ்மர்ச் பண்ணும்போது தான் நல்லா அது ஒரு லுக் வைஸ் நல்லாயிருக்கும். அது சாரிக்கும் சூட் ஆகும், லெஹங்காக்கும் சூட் ஆகுங்கிறனால நான் அந்த மாதிரி பண்ணேன். கீழே வந்து காஜல் கொடுத்துட்டு கொஞ்சம் அதை பிளண்ட் பண்ணும்போது ஐ வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு போல்ட் லுக் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் பண்ணியிருக்கேன். ஐ வந்து நல்லா அட்ராக்டிவாக எடுத்து காமிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லேஷஸ் வந்து நல்லா நல்லா வந்து உங்களுக்கு கர்வ் இருக்கணும். இன்னொன்று நம்ம ஆர்டிஃபிஷியல் லேஷஸ் வைக்கும்போது செட் ஆகணும்னா நம்ம அந்த லேஷஸ் கர்லர் வச்சு நம்ம அதை கொஞ்சம் பெண்ட் பண்ணணும். அதுக்கப்புறமா ஹைலைட்டர். ஸோ நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த எட்ஜில் வந்து நம்ம ஹைலைட்டர் கொடுக்கும்போது I look இன்னும் அட்ராக்டிவாக இருக்கும். அப்புறம் ஐப்ரோவோட போன் லைன் இருக்குல்ல, அங்கேயும் நம்ம ஹைலைட்டர் கொடுப்போம். இப்போ வந்து நம்ம ஐப்ரோஸ் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், மிடிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் பண்ணும்போது ரொம்ப நேச்சுரலாக ஐப்ரோ அழகாக இருக்கும்னு சொல்லிட்டு அதை தான் நான் உங்களுக்கு கரெக்டாக அதில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். மிடிலேருந்து டார்க் பண்ணிவிட்டு அந்த ப்ரஷ்ஷில் மீதி இருக்கிறத தான் நான் வந்து ஃபஸ்ட்டு கொண்டு வந்திருப்பேன். அப்படி பண்ணும்போது அவங்க ஐப்ரோ எவ்வளோ நேச்சுரலாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஸோ இதே மாதிரி தான் நான் அந்த சைடும் பண்ணி ஃபினிஷ் பண்ணியிருப்பேன். ஸோ ஆல்வேஸ் நான் வந்து I look ரொம்ப சட்டில் அண்ட் சிம்பிள் பேஸ் கொடுத்தாலுமே அவங்களுக்கு அந்த I look ரொம்ப அழகாக அந்த சூட் ஆயிருந்துச்சு. அதுவும் ரெண்டு காஸ்டியூமுக்கே சூப்பராக அது செட் ஆயிருந்தது. லேஷஸ் ஃபிக்ஸ் பண்ணுறது எனக்கு மிஸ் ஆயிடுச்சு. பட் அவங்களுக்கு தெரியும் இல்லையா, லேஷஸ் வந்து அந்த க்ளூ வச்சு டேரெக்டாக அப்ளை பண்ணுறது தான். ஸோ அது ரொம்ப ஈஸி தான். இப்போ நிறைய பேருக்கு அது தெரிஞ்சதுனால தான். பட் ஆனால் மிஸ் ஆனது எனக்கே தெரியல. சாரி, ஒரு கால் வந்துருச்சு. ஸோ ஃபைனலாக லிப்ஸ்டிக்கோட வீடியோவும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணதில் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. பட் நான் லிப் லைனர் யூஸ் பண்ணல. நான் லிப்ஸ்டிக்கை வச்சு நான் லிப் ப்ரஷ் வச்சே லைன் பண்ணி நீட்டாக அவங்களுக்கு லிப்ஸ்டிக் போட்டேன். இதில் வந்து ரொம்ப நல்லா ப்ரைட்டாக ரொம்ப டார்க் கலராக இருக்குது. பட் நான் நியூட் ஷேடு தான் அவங்களுக்கு போட்டிருந்தேன். அந்த ரிங் லைட்டோட கலர் வந்து எனக்கு இடையில இடையில சேஞ்ச் ஆனதுனாலயா என்னன்னு தெரில. பட் இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிரைட்டும் ஆயிடுச்சு. பட் இதை விட கொஞ்சம் பிரைட் லுக் இருக்கும். நீங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா அவங்களோட கரெக்டான ஷேடு வந்து ப்ராப்பராக இருக்கும். ஸோ இதுதாங்க ஃபைனல் லுக். நம்ம ஹேர்டூ வந்து நான் பண்ணிட்டேன். நான் பண்ணிவிட்டு அப்படியே வந்து லாஸ்ட்டாக உங்களுக்கு வந்து காமிச்சிட்டேன். ஸோ அவங்களோட ஸ்கின் எக்ஸாக்டான ஸ்கின் டோன்லேயே மேக்கப் வந்திருக்கு பாருங்கள். நம்ம ஃபவுண்டேஷன் மிக்ஸ் பண்ணி போட்டோம். பக்கா அவங்களோட டோனில் பக்கா ஃபினிஷிங்காக இருக்குது. ரெண்டு லுக் வைஸும் பார்த்துருக்கீங்க. சாரீ அண்ட் லெஹங்காவுக்குமே பக்காவாக சூட் ஆகிருக்காங்க. அந்த மேக்கப் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக.
உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ 7 டேஸில் மேக்கப் கிளாஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு ரொம்ப புரிகிற அளவுக்கு நான் ரொம்ப வேல்யூபிளாக சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் வீடியோவில் வந்து பார்க்கலாம். Thank you, tata.